நீ வக்கரமாக இருந்து என்னை உக்கரமாக்கி சாவடிச்சதெல்லாம் போதுண்டாயப்பா. நீச்சம் மீன்ஸ் வக்கரமாகவே கூடாது. இந்த வக்கரமானா என்ன ஆகும் அப்படின்னா, வக்கரமாகும் பொழுது அந்த தொழிலுக்கான பலன்களை வந்து ரிவர்ஸில் தருவார். அதாவது கண்ணில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்ணு கெட்டு போயிடும், உடல்நிலையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை கெட்டு போயிடும், வாக்கு சுத்தம், வாக்கில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வக்கரம் பெற்ற பத்துக்குடையவன் இருக்கும் பொழுது தொழிலில் சொல்கிற கமிட்மெண்ட்ஸ், சார் நாளான்னைக்கு பேமெண்ட் தந்துடுறேன் சார், நாளான்னைக்கு இஎம்ஐ கட்டி விழுப்புரத்தில் தலைமையேற்றேன், இன்று கன்னியாகுமரியில் காது குத்தும் விழா, ஒன்று காது குத்துற விழாக்கெல்லாம் எதுக்கிட்ட அமைச்சரை கூப்பிடுறீங்க? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கான குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். அப்பா சாமி, நீ வக்கரமாய் இருந்து என்னை உக்கரமாக்கி சாவடிச்சதெல்லாம் போதுண்டாயப்பா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மீனராசிக்காரர்களுக்கு குரு 1 10 கூடையவராக சென்று விடுகிறார். 10 கூடையவன் என்பதால் தொழில்காரகன். இந்த தொழில்காரகன்லாம் ஜென்ரலாக நீச்சமாகவே கூடாது. அதாவது நீச்சம் மீன்ஸ் வக்கரமாகவே கூடாது. இந்த வக்கரமானா என்ன ஆகும் அப்படின்னா, வக்கரமாகும் பொழுது அந்த தொழிலுக்கான பலன்களை வந்து ரிவர்ஸில் தருவார். அதாவது 1 10 கூடையவர் ரெண்டாம் வீட்டிற்கு சென்று வக்கரம் அடைந்தால் அந்த ரெண்டாம் வீடு என்பது கெட்டு போயிடும். ரெண்டுங்கிறது கெட்டு போனால் என்ன ஆகும்? தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ரெண்டாம் இடம் என்பது வந்து உயர்கல், உங்கள் படிப்பு, உங்கள் கண்ணு, இது எல்லாமே ரெண்டாம் இடம். இந்த இடங்கள் எல்லாம் கெட்டு போயிடும். கண்ணில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்ணு கெட்டு போயிடும், உடல்நிலையில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை கெட்டு போயிடும், வாக்கு சுத்தம், வாக்கில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு காரியத்தை செய்யலான்னு சொல்லுவாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படக்கூடியது அந்த ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்திலே வக்கரம் பெற்ற பத்துக்குடையவன் இருக்கும் பொழுது தொழிலில் சொல்கிற கமிட்மெண்ட்ஸ், சார் நாளான்னைக்கு பேமெண்ட் தந்துடுறேன் சார், நாளான்னைக்கு இஎம்ஐ கட்டிடுறேன் சார், நாளான்னைக்கு இது பண்ணிடுறேன் சார், அதை பண்ணிடுறேன் சார், நீங்கள் கொடுக்குற கமிட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கமிட்மெண்ட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. அந்த கமிட்மெண்ட் எல்லாத்துலேயுமே சொதப்பல்ஸாகவே இருக்கும். காலையிலேருந்து வெறும் கமிட்மெண்ட் மட்டும் சார், நீங்கள் நல்லா பேசுகிறீங்க சார், ஆனால் சொல்கிறது எதுவுமே நடத்த மாட்டேங்கிறீங்க சார் அப்படின்னு உங்கள் காதுபடவே பேசுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 1 10 கூடையவர் ரெண்டாம் வீட்டில் மறைவது தான். அந்த ரெண்டாம் வீட்டில் மறைஞ்சதுனால வேர்கொண்டு குடும்பத்தில் பிரச்சனை வரும், சந்தேகங்கள், நீ யார் கூட பேசுகிற, நீ என்ன பண்ணுற, உன்னுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன, எனக்கு ஒன்றுமே புரியலையே, நீ எங்கேயோ என்னவோ பண்ணுற, ஆனால் நீ என்ன பண்ணுறன்னு எனக்கு தெரியலையே போன்ற கொஸ்டின் மார்க்ஸ் எல்லாம் வரும். இந்த ரெண்டாம் இடம். இந்த ரெண்டு கூடையவன் மூன்றில் மறைகிறார். மூன்றாம் இடத்தில் மறைவதும் மறைவுதான், ஆனால் ரெண்டாம் வீட்டில் மறைஞ்ச அளவுக்கு கிடையாது. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, காயம் வேறு, தழும்பு வேறு. காயம் என்பது வலிப்பது, தழும்பு என்பது அது இருந்ததற்கான தடம், அவ்வளோதான். அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டாம் இடம் என்பது வந்து பெயின்ஃபுல்லான இடம். அந்த பெயின்ஃபுல்லான ஒரு இடத்துல இருந்த குரு அவர் மாறி மூன்றாம் இடத்திற்கு செல்லும் பொழுது அந்த மூன்றாம் இடம் என்பது வலுப்பெறுகிறது, வலுவான ஒரு விஷயத்தை கொடுக்குறார்.
அப்போ அந்த வலுவான விஷயத்தை குரு பகவான் தரும் பொழுது என்ன ஆகிறது என்றால், உங்களுக்கு வந்து முன்னளவுக்கு பிரச்சனை இல்லாமல் தொழில் ஓடும், ஏதோ ஒரு விருத்தி ஆகுது. எனக்குன்னு கால்ஸ் வருது சார், எனக்கும் புக்கிங்ஸ் ஆகுது சார், நான் வந்து என்னால் முடிஞ்ச கமிட்மெண்ட்டை நான் பண்ணுறேன், ஆனால் முன்னளவுக்கு பிரம்மாண்டமாக நான் சம்பாதிக்கலை, ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் நிலைமை இப்படியே போயிடாது, நானும் ஒரு நல்ல கிளையண்ட் வருவாங்க, அவங்க மூலியம் என் லைஃபும் மாறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு 1, 10 கூடிய குரு தருகிறார். மூன்றாம் இடத்து குரு. மூன்றில் வரும் குரு 3, 4, 5, 6, 7 பார்க்கிறார். மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது. இந்த பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் காதல் திருமணம் செய்வீர்கள். யார் யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ அவங்க அவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிப்பீங்க. இப்போது ஸோ நான் வந்து புரட்சி திருமணம் பண்ண போகிறேன், சாதி மறுப்பு திருமணம் பண்ண போகிறேன், நம்ம சிந்துவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் என்றால் கவலையப்படாதீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்க. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு திருமண யோகம் என்பது கைகூடி விட்டது. ஏன் சார் சிந்துவை தான் 20 வருஷம் முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிறேன், பரவாயில்ல இன்னொரு தடவை பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் வந்து யாரெல்லாம் வந்து கணவன் மனைவியோட வைபவமாக இங்கே இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணிக்கணும், மாங்கல்ய தாரணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான நேரம். புதுமண தம்பதிகள் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ரெக்குவயர்மெண்ட் வச்சுருந்துருப்பாங்க. இந்த மாதிரி ரெக்குவயர்மெண்ட்டு இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண மாலை மோகன் சாரை பார்த்தா தெரியும் நமக்கு, பாவமாக இருக்கும் அவரை பார்த்தா. காலைல மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட ரெக்குவயர்மெண்ட் கேட்பார், மாப்பிள்ளைகிட்ட கேட்பார், உங்களுக்கு வரக்கூடிய பொண்ணு எப்படி இருக்கணும்? அடக்கமாக இருக்கணும் சார். கை இல்லை ஃபஸ்ட் எடுத்தோன்னு சொல்லுவார், கை நிறைய சம்பாதிக்கணும் சார். சரி. நல்ல டிகிரி படிச்சிருக்கணும் சார். சரி. ஐடி மாதிரியான இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணணும் சார். சரி. வீட்டுக்கு அடக்கமாக காம்போவாக இருக்கணும் சார். டாய் இங்கே பாரு, இது இந்த காம்போலே வராது, புரியுதா? இது வேற காம்போ. நம்ம ஆளுங்க ஆசையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடக்கமாக இருக்கணும், இது பண்ணணும் அது பண்ணணும், ஆனாலும் வந்து வேலைக்கு போகணும். இந்த காம்போ வேறு காம்போ, அந்த காம்போ வேறு காம்போ. ஸோ அப்போ மீனராசிக்காரர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காம்போவோ காம்போவோ சார், லவ் பண்ணுற வரைக்கும் தான் சார் கிக்கெல்லாம். லவ் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி பயங்கர அந்த பூச்செண்டெல்லாம் தூக்கி போட்டு சர்ச்சில் கேட்ச் பிடிச்சி என்ன சேட்டை. அடுத்த நாள் காலையிலே குயின் மேடம் கேட்பாங்க, என்ன உங்கள் அம்மா இப்படி தான் கரைச்சல் கொடு, ஒன்று இந்த வீட்டில் நான் இருக்கணும் இல்லை உங்கள் அம்மா இருக்கணும் பார்த்துக்க. என்னடி வந்து ஃபஸ்ட் நாளே வா, ஃபஸ்ட் நாளே டிக்ளரேஷன் தான். எங்கள் வீட்டிலலாம் ஒரு 3-4 வேலைக்காரி இருந்திருக்காங்க சார். 3-4 வேலைக்காரி இருந்திருக்காங்க. ஒருத்தர் கூட ஒரு மாதத்துக்கு மேலே இருந்தது கிடையாது. ஒன்று வர்ற வேலைக்காரங்கெல்லாம் வந்து என் ஒய்ஃபுக்கு சொம்படிப்பாங்க, அதனால் எங்கள் அம்மா டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அல்லது எங்கள் அம்மாவுக்கு சொம்படிப்பாங்க, அதனால் என் ஒய்ஃப் டெர்மினேட் பண்ணிடுவா. கடைசியாக ஒரே ஒரு ஜீவன் எங்கிட்ட பேச்சு சார், இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க.
அதனால் இவங்களோடலாம் வாழ்கிறது கஷ்டம். சும்மா சொல்லுவாங்க, ஒரே பாத்திரமாக இருக்குது, வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், ஒரே கச்ச கச்சன்னு இருக்குது, குப்பை மாதிரி இருக்குது. என் வீட்டிலலாம் ஒரு குப்பையும் கிடையாது சார். ஹாலில் நானும் இவரும் தான் உட்காந்துருக்கோம். இதையே ஒரு குப்பைன்னு சொல்லி மெயின்டைன் பண்ணி நானும் 10 வருஷமாக திட்டு வாங்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இவங்க திட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஸோ இந்த 10 குடையவர் 3ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது திருமண யோகம் என்பது நடக்கும். திருமணம் ஆகும் வரை திருமணம் ஒரு அழகான கல்யாணம். திருமணம் ஆனதற்கு பின்பு தான் தெரியும் நாம் வாண்டடாக பூதத்தை வீட்டுக்குள்ளே வர வச்சுருக்கோங்கிறது அதுக்கப்புறமா தான் தெரியும். ஸோ அப்போது அந்த மீனராசிக்காரர்கள் உங்களுக்கு திருமணமாக போகிறது. அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 7ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை, உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறார். பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். நான் பாட்டுக்கு ஒரு இடம் போயிட்டு இருந்தேன் சார், எனக்கு இவ்வளோ பெரிய சேட்டலைட்லேருந்து சான்ஸ் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த வாய்ப்புக்கு தயாராகணும், இன்னும் நிறைய படிக்கணும், இன்னும் நிறைய என்னை வளர்த்துக்கணும், இன்னும் எது கேட்டாலும் டான் டான்னு பதில் சொல்கிற மாதிரி ஆகணும். சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் எதுக்கு ஓய்வே கிடையாதுன்னா படிப்புக்கு ஓய்வே கிடையாது. சாதாரண எம்எல்ஏவாக இருந்தீங்க, நீங்கள் அமைச்சர் ஆகிட்டீங்க. அமைச்சர் ஆகணும்னா கால் ஆட்டிக்கிட்டு உட்காந்துருக்க கொடுத்த பேர் தான் அமைச்சர் கிடையாது. இன்னும் தொகுதி ரீதியாக நிறைய படிக்கணும். சமவெளிகள்னால் என்னன்னு படிக்கணும், சதுப்பு நிலக்காடுன்னா என்னன்னு படிக்கணும், சப்பாத்தியில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்னு படிக்கணும், எல்லாமே படிக்கணும். எந்த துறையை உங்களுக்கு கொடுக்குறானோ அந்த துறை திடீர்னு துறை வேறு மாற்றிடுவான். இப்போ தான் ரயில்வே துறையில் எப்படி சிக்னல்லாம் போடுறாங்க, சிவப்பு கலர் லைட்லாம் எரியுதுன்னு கண்டுபிடிச்சி இப்போ தான் ஓரளவுக்கு ஸ்டெடியாகி உட்காந்துருப்பான். அதுக்குள்ள உணவு பாதுகாப்பு துறைக்கு மாற்றிடுவாங்க. அங்கே போய் எப்படி அரிசிலாம் ரைஸ்லாம் வந்து பாலிஷ் பண்ணுறதுன்னு கற்றுக்குவான். அமைச்சர்கள் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டே இருக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க. நம்ம நினச்சிக்கிறோம் அமைச்சர் பதவி ரொம்ப ஜாலியான பதவின்னு, கிடையாது. They are learning. ஒரு நாளைக்கு 27 பேப்பர் படிக்கிறாங்க. அந்த மாதிரி படிச்சுக்கிட்டே இருக்கணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போது அந்த 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது படிப்பு, எழுத்து, கடல் சார்ந்த பயணம், எங்கேயாவது பயணம் போயிட்டே இருப்பாங்க. அங்கே போனேன், இங்கே போகிறேன், இன்று விழாவில் விழுப்புரத்தில் தலைமையேற்றேன், இன்று கன்னியாகுமரியில் காது குத்தும் விழா. ஒன்று காது குத்துற விழாக்கெல்லாம் எதுக்கிட்ட அமைச்சரை கூப்பிடுறீங்க? சும்மா கூப்பிடுவாங்க பெருமைக்கு, கட்சி ஆளாச்சேன்னு போய் ஆகணும் அந்த மாதிரிலாம். ஸோ என்ன பிரச்சனைகள் என்று பார்த்தால், 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது வரமா சாபமா என்று தெரியாத அளவுக்கு நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் நடக்கும். ஸோ மீனராசிக்காரர்கள் விடுதலை பெறுகிறீர்கள். உங்களுடைய தனப்பிராப்தி, பணமே இல்லை சார், இத்தனை நாளாக நான் பிச்சம் தான் எடுக்கலை என்று நினைப்பவர்களெல்லாம் இனிமே பணத்துடன் விளையாடுவீர்கள். பணத்தோட விளையாடி பணத்தோட உறவாடி அந்த மாதிரி பணத்தோட ஜாலியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்கள் ராசிக்கான யாகங்கள் நாங்கள் செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.